பிரதர், இப்போ நம்ம குழந்தைங்களை பத்தி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இன்னும் விளக்கமா கேட்கணும்னா, இப்ப வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களால ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க மாறினாதான் பிள்ளைகள் மாறுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்குரிய டைமே இல்லையே அங்க. பேரண்ட்ஸ் சொல்றதுக்கு முன்னாலேயே பசங்க வந்து பயங்கரமா ரியாக்ட் பண்ணி ஆர்கியூல போயிட்டு அந்த மாதிரி ஆயிடுறாங்க. இது எப்படி நமக்குள்ள சேஞ்ச் கொண்டு வந்தா அவங்க மாறுவாங்கன்னு நீங்க சொல்றீங்க?
நான் என்ன நினைக்கிறேன், குழந்தைகளுக்கு நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன், ஒரு விதை ஒரு செடியில மாற்றுதல், அதாவது விதை லெவல்ல செடி லெவல்ல மாறுதலை கொண்டு வர்றது ஈஸி. ஆனா அது மரமா வளர்ந்துட்ட பிறகு அதை மாத்தணுன்றது கஷ்டம். ஸோ குழந்தைகளுடைய மனசு வந்து ஒரு ரொம்ப அழகான பச்சை மண்ணுன்னுவாங்க நான் சொல்லும்போது. அதை மோல்டு பண்ண வேண்டிய விஷயம் அந்த குயவன்கிட்ட இருக்கிற மாதிரி அவங்கள மோல்டு பண்ற விஷயம் 3 பேர் கையில இன்னைக்கு இருக்கு. ஒன்று பேரண்ட்ஸு, அவங்களுடைய சர்க்கிள்ல வரவங்க. ரெண்டாவது கல்வி நிலையத்துல படிக்கிற ஆசிரியர்கள். மூன்றாவது நண்பர்கள், சமுதாயம். ஸோ இந்த 3 லெவல்லையும் நாம ஒரு மாற்றத்தை கொடுத்தாதான் அந்த யங் மைண்ட்ல ரெக்கார்ட் ஆகிற விஷயங்களை வச்சுதான் அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க அந்த பிலீஃப் சிஸ்டம்ல தான் போறாங்க. ஸோ இதை செய்ய வேண்டியது நம்ம 3 சமுதாயத்துக்கும், parents, teachers and the society, இந்த 3 விஷயங்கள் இருக்கு. அந்த செய்திகள், நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே அவங்க அவங்களுடைய ப்ராஃபிட்டுக்காக எதை வேண்டுமானாலும் மக்களுக்கு கொடுக்கலான்ற ஒரு நிலையில இருக்கும் பொழுது அது எல்லாருக்கும் போய் சேருது, வரம்பற்ற நிலையில போய் சேருது. ஆனா அதுல அஃபெக்ட் ஆகுறவங்க யாருன்னா மெயினா பேரண்ட்ஸ் தான். குழந்தைகளுக்காக பலவித கனவுகளை வச்சுக்கிட்டு தான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, குழந்தைகளை நல்லபடியா வளர்த்து அடுத்து ஒரு நல்ல சமுதாயத்தை கொடுக்கணும், இப்படியெல்லாம் நல்ல நோக்கம் நல்ல ஆசைகள் வைத்து கொண்டு அதற்காக தன்னுடைய நிலையும் மீறி கூட உழைக்கிறதுக்கு பெற்றோர்கள் தயாரா இருக்கிறாங்க. ஆனா மிக முக்கியமான விஷயம், அந்த குழந்தை பருவத்துல அவங்களுக்குள்ள என்ன விஷயங்களை இன்ஃபார்ம் பண்றோம், ஃபீட் பண்றோம், அதுல ரொம்ப ரொம்ப கவனம். அந்த காலத்துல கூட்டு குடும்பத்துல இருக்கும்போது இப்ப நான் பெற்றோர்களுக்கு மேல அடுத்து தாத்தா பாட்டி எல்லாம் இருந்தாங்க, கைட் பண்ணாங்க. இன்னும் எஜுகேஷனல் சிஸ்டம்லேயே பாத்தீங்கன்னா நாம இப்ப படிக்கிற படிப்பெல்லாம் வருமானத்தை அதிகரிப்பதற்காகவும் ஒரு இன்ஃபர்மேஷன் ஓரியன்டான படிப்புகள் தான் இருக்கு. ஆனா இதே நமக்கு ஆதி காலத்துல நம்ம ஹிஸ்டரி எல்லாம் படிச்சீங்கன்னா குருகுலம் சொல்லுவாங்க படிப்பு. குருகுலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜா வீட்டு குழந்தை இளவரசர் கூட அந்த குருவோட வீட்டுல போய் தான் தங்கி அங்க இருக்கிற மாணவர்கள் கூட சேர்ந்து தான் படிக்கணும். ஸோ படிப்புன்னும் போது என்ன அர்த்தம்னா, நாளை வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை சரியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ஒரு ராஜாவுக்கு இருக்கணும், அதாவது ஒரு மனிதனுக்கு இருக்கணும். அது எப்ப கத்துக்க முடியும்னா அந்த ஃபீல்ட்ல அவங்க கூட பழகி அந்த நேரத்துல பிராக்டிக்கல் லைஃப்ல அவரை மோல்டு பண்ணணும். அப்படிதான் இருந்தது படிப்பு. ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டோம், வெறும் இன்ஃபர்மேஷன் படிச்சு அதை எக்ஸாம்ல எழுதி மார்க் வாங்கிட்டா மட்டும் போதும். ஸோ அது வந்து எக்ஸாம்ல அவரை வேணா பாஸ் பண்ணலாம், இன்ஃபர்மேஷன் வேணா அவருக்கு என்ன மெமரி பவர் இருக்கு இதெல்லாம் இருக்கு. பட் ஃபீல்டுல வந்து வாழ்க்கையில அழைப்பிடப்படும் போது, இப்போ நான் ஒரு கம்ப்யூட்டருக்கு கோர்ஸ் படிக்கிறேன்னா 3 வருஷம் எனக்கு கோர்ஸ் கற்றுக் கொடுக்குறாங்க, கம்ப்யூட்டர் எப்படி ஹேண்டில் பண்ணு கொடுக்குறாங்க. பட் நான் கம்ப்யூட்டர் படிச்சுட்டு ஒரு கம்பெனியில வேலை சேரும்பொழுது எனக்கு கம்ப்யூட்டர்ல இன்டர்வியூ எடுக்கிறாங்க, நல்லா ஆன்சர் பண்றேன், எனக்கு நல்ல வேலை கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனா ஒரு 2-3 வருடங்கள் நான் ஒர்க் பண்ண பிறகு எனக்கு ப்ரமோஷன் கொடுக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, என் கிட்டத்துல இருக்கிற கம்ப்யூட்டர்லாம் பிடிங்கிட்டு என் கீழே 10 பேர் மனிதர்களை கொடுக்குறாங்க. இப்ப என்னோட பிரச்சனை, நான் காலேஜில் படிச்ச படிப்பு எனக்கு ஆக்சுவலா இங்க பெருசா, ஏன்னா நான் இவன் ஹேண்டில் பண்ண வேண்டிய இந்த 10 மனிதர்களை தான். ஆனா அதுக்கு எங்கேயுமே எனக்கு கற்றுக் கொடுக்கல. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட எப்படி ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணி எப்படி அவருடைய மன இயல்பை தெரிந்து கொண்டு, என்னோட கம்ப்யூட்டர் காலையில 5 மணிக்கு ஆப்ரேட் பண்ண அதே பெர்ஃபார்மன்ஸ் தான் நைட்டு 12 மணிக்கும் கொடுக்கும். அதை ஹேண்டில் பண்ணது ஈஸி. ஆனா மனிதன் காலையில 5 மணிக்கு பிஹேவ் பண்ணவர் ஈவினிங் 5 மணிக்கு வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவார், ஈவன் அடுத்த 5 நிமிஷத்துக்கு அப்புறம் வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவாரு. ஆனா அவருடன் எப்படி நான் பழகணும், எப்படி அவரை ஹேண்டில் பண்ணணும், இதை எனக்கு எந்த காலேஜும் கற்றுக் கொடுக்கல. வாழ்க்கையில தான் கத்துக்க வேண்டியதா இருக்கு. ஆனால் இருக்கிற 10 பேரும் 10 விதமா இருக்கிறாங்க. அவளை எப்படி ஹேண்டில் பண்றது தெரியாத போது ஆட்டோமேட்டிக்கா எனக்கு ஸ்ட்ரெஸ் வருது. ஏன்னா I don't know how to handle the human beings. So அந்த என்னுடைய படிப்பு, அதுதான் இன்ஃபர்மேஷன் வேற, நாலேஜ் அண்ட் விஸ்டம் வேற. நாலேஜ் விஸ்டம் என்பது வாழ்க்கையை ஹேண்டில் பண்ணுவதற்காக தேவைப்படக்கூடிய அடிப்படை ஞானம். இன்ஃபர்மேஷன் என்பது ஜஸ்ட் ஒரு விஷயங்க, அது இன்னைக்கு பட்டனை தட்டினா கொட்டுது நமக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் தேவையில்லை, வாழ்க்கையை உதவக்கூடியது. அதனாலதான் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, எமோஷனல் கோஷன்ட்னு கேட்குறாங்க. இன்னைக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் திடீர் திடீர் பிரச்சனைகளா இருக்கும்பொழுது என்னுடைய டெக்னிக்கல் நாலேஜோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸோ வந்து பெருசாக ஹேண்டில் பண்ண போறதில்லை. அங்க இருக்கிற emotionally how I'm going to handle, அதுதான் மெயினா இருக்கு. ஸோ அதுல மனிதர்களை, அதாவது குழந்தைகளை நாம சரியாக பண்படுத்தி கொடுத்து, உன்னுடைய வாழ்க்கை நீதான் பொறுப்பு, நீ செய்யக்கூடிய காரியம்தான் உன்னுடைய ஃபியூச்சரை டிஃபைன் பண்ண போகுதுன்ற ஒரு பொறுப்பு தன்மை வர வரலுக்கு நம்ம குழந்தைகளை ட்ரெயின் பண்ணிட்டோம்னா they will able to make their own decision at right way. அந்த நிலை வரைக்கும் அவங்கள ஒழுங்கான ட்ராக்ல கொண்டு வர வேண்டியது பேரண்ட்ஸோடைய கடமை. நாம என்ன பண்றோம், வெறும் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு நாமளும் வேலைக்கு போறோம், அவங்களும் வேலைக்கு போறாங்க, கடைசியில் அவங்களுக்குள்ள பழகுவதே கிடையாது. ஸோ வீட்டுல கிடைக்காத அன்புக்கு வெளியில போறாங்க. வெளியில இருக்கிறவங்க யாரும் தன்னலமற்ற பேரண்ட்ஸை போல தன்னலமற்ற அன்பை யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா wrong informations are recorded in the young mind. So their root, their future எல்லாமே அதில் அஃபெக்ட் ஆகுது. அஃபெக்ட் ஆன பிறகு நாம என்ன சொல்றோம், இப்படி பாதிக்கப்பட்டாங்களே பாதிக்கப்பட்டாங்கன்னு ரெமெடி தேடிக்கிட்டு இருக்கோம். பட் it's கஷ்டம். ஒரு புது பேப்பர்ல எழுதுறது ரொம்ப ஈஸி.
ஆனா எழுதுற பேப்பரை அழிச்சிட்டு மறுபடியும் புதுசா எழுதுறதுன்னா ரொம்ப கஷ்டம். அதுதான் இன்னைக்கு பிரசன்ட் சொசைட்டி பண்ணியிருக்கு. ஸோ my suggestion is, அவர்களை வளர்க்கும் பொழுது நாம அவர்களுக்கு சரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். பட் சரியான இன்ஃபர்மேஷன் மறுபடியும் என்ன சொல்றேன்னா, நான் ஒரு மணி நேரம் என்னோட குழந்தைக்கு உண்மையா இருக்கணும், உண்மையை பேசணும், அதான் நல்லதுன்னு சொல்லி ஹரிச்சந்திரனோட கதையும் இதையெல்லாம் சொல்லி கொடுக்குறேன் நான். ஆனால் அடுத்த நிமிஷம் எனக்கு ஒரு ஃபோன் வரும் பொழுது நான் வீட்டுல இருந்துகிட்டே, சார் நான் ஊருக்கு போயிருக்கேன் சார், 4 நாள் கழிச்சு தான் சார் வருவேன்னு ஒரு ஃபோன்ல மெசேஜ் கொடுக்குறேன்னா என்னுடைய குழந்தை அதை பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்போ நான் கொடுத்த அந்த ஒரு மணி நேர கதை valueless, it's only information. Practical லைஃப்ல நான் என்ன ஃபாலோ பண்றேனோ அதுதான் என்னுடைய குழந்தைய என்னை பார்த்து கேட்டுக்குது. ஸோ அதனால என் குழந்தை எப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் விரும்புகிறேனோ அப்படியெல்லாம் முதல்ல நான் பயிற்சி பண்ணும்போதுதான் குழந்தை ஈஸியாக அதை அப்சர்வ் பண்ணும். அவங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவங்க அதை அப்படியே அப்சர்வ் பண்ணுவாங்க. ஸோ குழந்தை பொய் பேசக்கூடாதுன்னா நான் குழந்தைகள் முன்னால பொய் பேசக்கூடாது. குழந்தை சண்டை போடக்கூடாதுன்னா குழந்தைகள் முன்னால பெற்றோர்கள் சண்டை போடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை நாம பிராக்டிஸ். குழந்தைங்க மரியாதை கொடுக்கணும்னா முதல்ல நான் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து பழகி விட்டேன் என்றால் அவங்கள ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்க இன்னைக்கு கல்ச்சர்ல என்ன ஸ்டைலோ அந்த ஸ்டைல தான் 60 வயசு தாத்தா கிட்டையும் போய் அதே மாதிரி பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. தாத்தான்ற ரிலேஷன்ஷிப்லயோ ஒரு மரியாதை கொடுக்கணும் தெரியாது. ஸோ எல்லாமே they are observing from the society where they are moving. So இந்த சொசைட்டில இருக்கிறவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ப்ராக்டிக்கலி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சோம்னா குழந்தைங்களுக்கு தனியாக உட்கார வச்சு பாடம் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க நம்மகிட்ட எடுத்ததை வச்சு ஆட்டோமேட்டிக்காக போவாங்க. இந்த விஷயம் நமக்கு, அதாவது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கம்மியா இருந்ததுனால ஓரளவுக்கு நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு அவங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொட்டும் பொழுது அவங்களால ஈஸியா அதுல போகிறதுக்கு, அதனால அது அவங்களுடைய தவறு கிடையாது, சமுதாயம் அவங்களுக்கு அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. ஸோ நாம தான் பெரியவர்கள் அதை ஒரு வரநிலைப்படுத்தி எப்படி ஒரு பேஷண்ட்டுக்கு நாம பொறுமையா சொல்லி கொடுக்குற மாதிரி அவங்க யங் மைண்டை சரியா ஃபீட் பண்ணுறதுக்கு நாம தான் கொஞ்சம் பொறுமை தேவையே தேவை. அந்த பொறுமை கொடுக்க முடியாத நேரத்துல நான் என்ன பண்றேன், சட்டத்தை கையாள ஆரம்பிக்கிறேன். 4 வார்த்தை அவங்கள பிரச்சனையை புரிய வச்சு தீர்வு புரிதலுக்கு பதிலாக 2 அடி கொடுத்து உடனே நீ இப்படிதான் செய்யணும்னு சொல்லும் பொழுது அது அந்த நேரத்துல டெம்பரவரியா ஒர்க் ஆகும். ஷார்ட் கெயின் சொல்லுவாங்க, short gain but long pain. அதை நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இம்மீடியட் எல்லாமே இம்மீடியட் சொல்யூஷன் பார்த்துட்டு கடைசியில் லாங் டேர்ம்ல அந்த சொல்யூஷன் வராத போது கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதுதான் இன்றைய சமுதாயமே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுல ஒண்ணு குழந்தைகள், பெற்றோர்.
ரொம்பவே அழகா சொன்னீங்க. பட் ஆனா பேரண்ட்ஸ் தான் வந்து ஒரு சில்ட்ரனை மோல்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. நிஜமா அந்த அளவுக்கு பொறுமை இப்போதைக்கு எங்ககிட்ட கிடையாது.
அப்படியே நாங்க பொறுமையா அத கடைபிடிச்சு அதை மோல்ட் பண்ணி கொண்டு வந்தாலும் அடலன்ஸ் ஏஜ்னு ஒண்ணு இருக்கு. இப்ப என்னன்னா பசங்களே சொல்றாங்க, நான் அடலன்ஸ் ஏஜ்ல இருக்கிறேன், நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அது அடலன்ஸ் ஏஜ்? இப்ப நானும் வந்து என்னோட பிரதர் அவங்க கூட எல்லாம் பிறந்து வளர்ந்தேன். அந்த மாதிரி ஒரு ஏஜ் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது. சகஜமா பழகுவோம், எல்லாம் பண்ணுவோம். பட் இப்ப பசங்களே வந்து இந்த மாதிரி பிள்ளைகளே வந்து இந்த மாதிரி சொல்லும் போது அது என்ன ஒரு பாதிப்பு அந்த அடலன்ஸ் ஏஜ், அதை எப்படி நம்ம வந்து கொண்டு போகணும்?